மீளா அடிமை உமக்கே ஆளாய் மீளா அடிமை உமக்கே ஆளாய் மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளாத் தீப்போல் உள்ளே கனன்று மூளாத் தீப்போல் உள்ளே கனன்று மூளாத் தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீ வாழாங்கிருப்பீர் திருவாரூரி வாழாங்கிருப்பீர் திருவாரூரி வாழாங் இருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. வாழாங் திருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. ஏ
இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனேன்னு அங்கே ஒருத்தர் கேட்டாரா இல்லையா? அந்த கேட்ட துவனி பாருங்கள். இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவது எமக்கு ஒன்று இல்லையேல் அதுவோ உனது அருள். நீ எனக்கு ஒன்றும் கொடுக்கலன்னா அதுதான் உன்னுடைய அருள் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் இதுவா என்னை ஆளுகிற தன்மை? அவர் கொஞ்சம் மென்மையாக கேட்டாரா இல்லையா? அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்தவர் கொஞ்சம் வன்மையாகத்தான் கேட்கிறார். அதனால தான் அவருக்கு வன்தொண்டர்னே பேர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் பாடிய பதிகம் இந்த பதிகம். ஏழாம்-திருமுறையில் இருப்பது. சகோதரர் பாடிய அந்த பாட்டு நிறைய பேருக்கு புரிந்திருக்கும். அதுக்கு அடுத்ததாக அதே பதிகத்தில் ஒரு பாட்டு உண்டு. அதை பார்த்தா தான் இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் முழுசாக தெரியும். விற்றுக்கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். விரும்பி ஆட்பட்டேன், நானா விரும்பித்தான் உங்களுக்கு அடிமையானேன். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர்.
எற்று கடிகேள் என் கண் கொண்டீர். நான் ஒன்றும் தப்பு பண்ணலை, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எல்லாத்துக்கும் கூட துணை போனது நீங்கள் தான். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர், என்னை கண்ணில்லாதவனை ஆக்கி வைத்திருக்கிறீர்களே. எற்றுக்கு அடிகள் என் கண் கொண்டீர், என்னுடைய கண்ணை நீங்கள் ஏன் எடுத்துக்கொண்டீர்கள்? நீரே பழிப்பட்டீர். எல்லாரும் என்ன சொல்லுவார்கள்? சிவனுக்கு தோழனானா கண்ணை கூட பறிச்சிருவார் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படின்னா பழி எனக்கு இல்லை, உமக்குத்தான் பழி. நீரே பழிப்பட்டீர், மற்றை கண்தான் தாராது ஒழிந்தால் வாழ்ந்து போதீரே. இப்போ கான்டெக்ஸ்ட் வந்து விடுகிறதா? இடது கண் பார்வை காஞ்சிபுரத்தில் கிட்டியது. காஞ்சிபுரத்திலே இருந்து புறப்பட்டு தட்டு தடுமாறி அந்த ஒற்றை கண் பார்வையோடு திருவாரூர் வந்து சேர்ந்தார். இரண்டாவது கண்ணுக்கு இன்னும் பார்வை வரல. மற்றை கண்தான் தாராது ஒழிந்தால் வாழ்ந்து போதீரே. இன்னொரு கண்லேயும் எனக்கு பார்வையை கொடுக்கலன்னா வாழ்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். மீளாது அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார். மீளா அடிமை உமக்கே ஆளாய். ஆள்னு சொன்னாலே அடிமைன்னு தான் அர்த்தம். ஆளாக கொண்டு விட்டேன் அப்படின்னு பாரதியார் பாடுவார். ஆண்டாள் நாச்சியார் பாடும்போது எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு
ஒற்றுமை ஆள்வோம்.
உமக்கே ஆட்செய்வோம். ஆள் செய்தல் அப்படின்னா அடிமையாக இருத்தல்னு அர்த்தம். ஆள்ங்கிற வார்த்தை அடிமை அப்படிங்கிற பொருளை தரும். அதுதான் ஆளுமைன்னு அதுக்கப்புறம் வந்தது ஆளுகை. You know, somebody who governs, somebody who is higher up அப்படிங்கும்போது அது ஆளுகைன்னு ஆச்சு. ஆட்காட்டி விரல் அப்படின்னு சொல்கிறோமே, ஆட்காட்டி விரல்னா யாரையோ சுட்டி காட்டுவதற்கான ஆள் காட்டி இல்லை, இதுதான் அடிமை அப்படிங்கிறத காட்டுகிற விரல் தான் இந்த ஆள் காட்டி விரல். ஆள்காட்டி விரல் பெருவிரலோடு சேரும்போது அந்த எல்லாருக்கும் தெரியும் தட்சிணாமூர்த்தி எப்படி சின்முத்திரை காட்டுகிறார்னா, இந்த ஆள்காட்டி விரல் போய் அந்த பெருவிரலோடு சேருகிறது. இது ஜீவன், இது பரமன், இரண்டும் சேர வேண்டும்னு கணக்கு. மீளா அடிமை உமக்கே ஆளாய். என்னைக்கும் நான் அடிமையாக உமக்கே ஆளாக இருந்து பிறரை வேண்டாதே. மற்ற வேற எங்கேயும் தேடி போய் நீர் கொடுக்கலன்னா சரி நான் வேற எங்கேயாவது போய் பார்க்குறேன், வேற எங்கேயாவது போய் பார்க்குறேன்லாம் போகாமல் பிறரை வேண்டாதே. மூளா தீப்போல் உள்ளே கனன்று. உன் மேலே இருக்கிற காதல், உன் மேலே இருக்கிற அன்பு அப்படியே உள்ளுக்குள்ளேயே கனன்று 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 நீர் பூத்த நெருப்பாக எனக்கு வரக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் பொறுத்து கொண்டு முகத்தால் மிகவாடி, முகத்தில் அந்த கஷ்டங்கள் வெளியில் தெரிகிறது, முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார். நான் எனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு நான் வர வழியில் எத்தனை பேர் சொல்லியிருப்பார்கள், உன்னோட கண்ணை எடுத்துட்டாரா இல்லையா, இவர்கிட்ட போனால் அப்படித்தான் கண்ணை எடுத்துருவார், வேற எங்கேயாவது போ கண்ணை கொடுப்பார்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பார்கள். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு இவ்வளவு தூரம் வழி நடந்து உமக்காக உம்முடைய ஆளாகவே வந்திருக்கிறேனே, முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால். வந்து உங்ககிட்ட தானே இந்த கஷ்டத்தெல்லாம் சொல்கிற, வேற எங்கே சொல்ல போகிறேன், உங்ககிட்ட தானே இந்த கஷ்டத்தை சொல்கிறேன். ஆனால் அதையெல்லாம் கேட்டுட்டு தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாய் இருப்பீர், ஒன்றுமே பண்ணாமல் வாழாய் இங்கு இருப்பீர், திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. ஒன்றுமே பண்ணாமல் உக்காந்துருக்கிறதுக்கு உங்களுக்கு திருவாரூர் இடமா? சரி, அப்படி நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீர்கள் என்றால் வாழ்ந்து போங்கள். அந்த நட்பு, இந்த வெண்பாக்கத்தில் கோல் கொடுத்தாரே, கோல் கொடுக்கறதுக்கு முன்னால் இங்கே இருக்கிறீர்களான்னு கேட்டாராம் வெளியில் நின்று. யாரோ வழிப்போக்கர்கள் சொன்னார்கள், இது என்ன ஊர்னு கேட்டிருக்கார், இங்கே தான் கோவில் இருக்குது. அவருக்கு கண்ணு தெரியாதப்போ தடுமாறும்போது. அப்போது இங்கே தான் இருக்கிறீர்களா அப்படின்னு ஏதோ இங்கேருந்து குரல் கொடுத்தோன்னே, ஆமாம் இங்கே தான் இருக்கேன்னாராம். நான் இருக்கேன்னு சொல்லுகிறீர்களே, இருக்கேன்னு சொல்கிறதுக்கா? இரு, நீ போய்க்கோ, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அங்கே கோபப்படுவார். அதே மாதிரியான ஒரு சின்ன கோபம் இங்கேயும் வருகிறது. வாழா இங்கு இருப்பீர் வாழ்ந்து போதீரே, எனக்கு கண் தராமல் இருக்கிறீர்களே வாழ்ந்து போதீரேன்னு கொஞ்சம் உரிமையோடு சண்டை போட்ட இடம். அந்த வன்தொண்டரின் இந்த ஆசைக்கு உடனடியாக அவருக்கு இன்னொரு கண்ணிலேயும் பார்வையை கொடுத்த பதிகம். அந்த இன்னொரு கண் பார்வையும் முழுமையாக இந்த பதிகம் பாடியவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வந்தது. ஆனால் அதில் முதல் வரி இருக்கே, மீளா அடிமை உமக்கே ஆளாய். அவ்வளோதான். என்னைக்காக இருந்தாலும் உமக்கே ஆளாக, அந்த இறைவனுக்கே அடிமைகளாக இருப்போம்னு எல்லாருக்கும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வரி அந்த வரி. பெரியோர்களே, திருமுறையில் பஞ்சபுராணம் பாடுவதுங்கிற மரபு உண்டு. திருக்கோயில்களில் இப்போதும் பஞ்சபுராணம் பாடப்படும். பஞ்சபுராணம்ங்கிறது என்னன்னா, தேவாரத்திலேருந்து ஒரு பாட்டு. எல்லா நாளும் திருமுறைகளை முழுசாக பாராயணம் பண்ணணுங்கிறது மரபு. ஆனால் அதற்கு கால அவகாசம் கிடைக்காதுங்கிறதுனால தேவார பாடல்கள் 7 திருமுறையிலேருந்து ஏதாவது ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் திருவாச்சகத்திலேருந்து ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் 11ஆம் திருமுறையில் இருக்கிற திரு இசைப்பா திருப்பல்லாண்டு. 11ஆம் திருமுறைக்கு இருக்கிற பெருமை என்னன்னா, நார்மலாக நிறைய பேருக்கு தேவாரம் வரைக்கும் தெரியும், திருவாசகம் தெரியும், கொஞ்சம் திருமந்திரம் கூட தெரியும். 11ஆம் திருமுறையை பற்றி அவ்வளவா கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் 11ஆம் திருமுறைக்கு இருக்கிற பெருமை, பஞ்சபுராணம் 5 பாட்டில் 2 பாட்டு 11ஆம் திருமுறையிலேருந்து. இந்த திரு இசைப்பான அங்கே பாடல்கள் இருக்குது. இசைப்பானா இசையோடு கூடிய, எல்லாமே இசையோடு கூடிய பாடல்கள்னா கூட கொஞ்சம் அதிகமான மியூசிக்காலிட்டி அந்த திரு இசைப்பால ஒன்று. அதுக்கப்புறம் சேந்தனார் பாடிய திருப்பல்லாண்டு, அந்த திருப்பல்லாண்டில் ஒன்று. 4 பாட்டாச்சா. பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாட்டு. இதுதான் பஞ்சபுராணம் பாடுதல்ங்கிற கணக்கு. பஞ்சபுராணம் பாடினால் பாவமெல்லாம் ஒழியும் என்பது நம்பிக்கை. இன்றைக்கு சகோதரர் முழுமையாக அந்த பஞ்சபுராணம் என்று எடுத்துக்கொள்ளாமல் இந்த தேவார பாடல்களையெல்லாம் இப்போது பாடிய நிலையில் திருவாச்சகத்திலிருந்து ஒரு அருமையான பாடலை நமக்கு தரப்போகிறார்.